Pandian Store சீரியல்ல மீனாவோட அம்மா மீனாவை பார்க்க வந்த விஷயத்த கே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம gomathi வந்து ஓவரா ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னோட சம்மந்தி வந்து என்கிட்ட பேசிட்டாங்க, நான் சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு ஓவரா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க gomathi. அந்த நேரம் பார்த்து senthil வராப்புல. senthil வந்த உடனே உனக்கு இப்ப எதுவும் வேலை இல்லைல்ல, உடனே என் கூட வாடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல செஞ்சு வச்சிருக்கிற தட்டு முறுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே மீனாவோட அம்மாவை பார்க்கறதுக்கு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. அவங்க meena கிட்ட பேசிட்டு கிளம்பலாம் அப்படின்னு போகிற டைம்ல கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் அங்க போய் இறங்கி அவங்க செஞ்சு வச்சிருந்த தட்டு சீடை இது எல்லாமே அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கே கொஞ்சம் கிரஞ்சு மாதிரி தான் இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப thangamayil உம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு saravanan உக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. இப்ப நம்ம raaji மட்டும் தான் இருக்கிறாங்க கதிரை பாத்துக்கிறதுக்கு. கதிருக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற பேர்ல raaji கதிரை கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டவங்க சாப்பாடு போட்டுட்டு சும்மா இல்லாம சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம கதிருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சாட்டுக்கு, எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், நான் அம்மா வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏந்திரிக்க பாக்குறாங்க. ஆனா raaji இருந்துக்கிட்டு முடியவே முடியாது, நீங்க இப்ப சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்துறாங்க. ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஆகுது. உடனே நம்ம kathir இருந்துகிட்டு நான் சாப்பிட முடியாது அப்படின்னு ஏந்திரிச்சு ஓட பாக்குறாப்புல. ஆனா ரஞ்சித் முன்னாடி raaji முன்னாடி நின்னுக்கிட்டு மறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம senthilும் நம்ம gomathiயும் உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னடா ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கீங்க யாரும் இல்லாத டைம்ல அப்படின்னு senthil கிண்டல் பண்ண அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு கான்வர்சேஷன் மாதிரி போகுது. ஸோ இன்னி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.